வணக்கம் மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. மருந்து கடையில் கிடைக்காத, டாக்டர் சீட்டில் இருக்காத ஒரு எளிமையான நம்ம பாட்டி சொல்லி வச்ச ஒரு வைத்திய முறை தான் நான் சொல்கிறேன், கேட்குறீங்களா? காலையில் எழுந்த உடனே பல் விளக்கிய பிறகு ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான சுடுதண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி, எலுமிச்சம்பழச்சாறு ஒரு 3 சொட்டு அல்லது 4 சொட்டு இதை மட்டும் போட்டு கலக்கி வெறும் வயிற்றுல குடிங்க. இதனால் என்ன ஆகும் தெரியுமா? வயிறு சுத்தமாகும், வாய் தொல்லை குறையும், உடல் சோர்வு நீங்கும். இந்த மஞ்சள் எலுமிச்சம்பழம் கலந்த தண்ணீரை டெய்லி குடிக்க வேண்டாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்துக்கு 3 தடவை அல்லது 4 தடவை குடித்தா போதும். இதுதான் நம்ம பாட்டி சொன்ன ரகசியம். இன்னும் சொல்கிறேன், கேட்குறீங்களா? இரவில் தூக்கம் வரலைன்னா தூக்க மாத்திரை எதுவுமே வேண்டாம். ஒரு ஸ்பூனு சீரகத்தை ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிங்க. மனசு நல்லா அமைதியாகும், உடல் சோர்வு நீங்கும், தூக்கம் கண்ணை கட்டும், கண்ணு தன்னாலேயே தூங்கிரும். செஞ்சு பாருங்களேன். இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம பாட்டி சொன்ன இயற்கை ரகசியம் இது. பெண்களுக்கு அடிக்கடி உடல் சோர்வு, உடல் உஷ்ணம், தலைவலி வருதா? என்ன செய்யணும் தெரியுமா? வாரம் 2 தடவை 2 நெல்லிக்காயை சாறு எடுத்து அதில் கொஞ்சம் தேனை கலந்து குடிங்க. பாட்டி சொல்லுவாங்க, உடம்பு உள்ளுக்குள்ளே இருந்தே குளிரும்னு. செஞ்சு பாருங்களேன். வயிறு எரிச்சலுக்கு உடனடி தீர்வு. இது மருந்தே இல்லாத பாட்டி வைத்தியம். வாழைப்பழத்தோலை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அரை டம்ளர் குடிங்க.
உடனே வயிறு எரிச்சல் குறையும். இதை யாருமே சொல்ல மாட்டாங்க. செஞ்சு பாருங்களேன். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றபடி இன்னொரு நாளைக்கு சந்திப்போம். டாடா.